ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அபிக்கு மிரட்டுறாங்க. முரளி ஃபோன் பண்ணிக்கிட்டு அந்த கெட்டவனோட ஃபோன் பண்ணிவிட்டு, என்னடி இங்கே வந்து நிற்கிறியா, நீ இப்போ நான் அப்லோடு பண்ணிடவா அப்படி இப்படிங்க. அப்படி ஐயோ அதெல்லாம் வேணாம், எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக இன்ஸ்பெக்டர் வர்றாங்க. இவங்க அபி வெளியில் போக போகிறாங்க. ஐயோ அப்லோட் பண்ணிடுவானே அப்படின்ட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க, இன்ஸ்பெக்டர்கிட்ட போயிட்டு இந்த விஷயத்தை நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது, சொல்லிடுவோமா வேணாமா அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கல. என்னம்மா யார்மா நீ இங்கே என்ன நின்றுட்டு இருக்க அப்படிங்கல. சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு வாழ்வோ சாவோ உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்ட்டு, சார் இந்த மாதிரி இந்த மாதிரி எங்கள் இதில் வந்து இந்த மாதிரி எவனோ வச்சு பண்ணிட்டான் அப்படிங்கிற. ஓ அந்த நியூஸ் நீ அதுக்கு சம்மந்தப்பட்ட நீ தானா, இப்போ தான் இங்கே கடைக்கு போயிட்டு வந்தேன், உன்னை காணோம்னு சொன்னாங்க, சரி இங்கே வந்துட்டு போவோம் உங்கள் வீட்டு அட்ரஸுக்கு போவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், நீயே வழி வந்து மாட்டிட்டியா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சார் என்ன சார் நான் அவனுக்கு பார்த்து அந்த மாதிரி பண்ண திருட்டு பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் சார் வந்தேன், நீங்கள் என்ன போய் திருடிங்கிறீங்க அப்படிங்கிற. இங்கே பாருமா எல்லாம் எங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நீங்கள் கேமரா வச்சு எல்லாம் விலைக்கு விற்கிறீங்களா, ஐயோ நாங்கள் அப்படிலாம் இல்லை அப்படிங்கல. அட போமா எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார தள்ளி போட்டுறாங்களா. உள்ளுக்குள்ள ஒன்று கம்பி என்ன வச்சிடறாங்க. அபியை பார்த்தா அப்படியே அழுகுறாங்க. நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு அபி எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா இல்லை அதெல்லாம் முடியாது, நாளைக்கு வந்து வக்கீலை வச்சு பேச சொல்லு அப்படிங்கிறாங்களா. ஏன்னா இந்த கேஸ் பெரிய விஷயமா வந்திருக்கு, அந்த பொண்ணுங்கள்லாம் பாவம் அவமானப்பட்டு அவமானத்தில் எதாவது தவறான முடிவு எடுக்க போயிருக்காங்க, அப்படி இருக்கல இதுக்கு எல்லாம் முழு காரணம் நீ தான், உன் கடையிலேருந்து தானே வந்துச்சு அப்படிங்கல. சார் கடையிலேருந்து வந்தனால நான் என்ன சார் பண்ண முடியும், இங்கே பாருமா எதா இருந்தாலும் வக்கீலை வச்சு பேசிக்கங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா இங்கே எப்படியோ ரொம்ப நொந்து போயிருக்காங்களா. முரளி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இவ கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சொல்லிட்டா அப்படிங்கிறக்காண்டி ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் அழுதுகிட்டே இருக்காங்க அபி. சார் நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளுங்க சார், நான் ஏன் சார் எங்கள் கடையில் வச்சு நாங்கள் மாட்டோம்னு எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற பார்க்குறாங்க. அப்படியே அந்த இன்ஸ்பெக்டருக்கே கொஞ்சம் இறக்கம் வந்துடுது. ஆமாம் நீ சொல்கிறது சரிதாம்மா அப்படிங்கிறாங்க. சரி நீ யார் மேலே சந்தேகம் இருக்கா அப்படிங்கல, உனக்கு யாராவது பிடிக்காதவங்க இருக்காங்களா வேண்டாதவங்க அப்படிங்கல. ஆ இருக்கான் அப்படிங்கல. யார்? அவன் பேர் முரளிகிருஷ்ணா, என் வீட்டில் தான் இருக்கான், என் வீட்டுக்காரோட அக்கா புருஷன். அவன் என்ன உன்னை பண்ணுறான் அப்படிங்கல. அவன் முன்னாடிலேருந்து என்னை ஒன் சைடாக லவ் பண்ணியிருக்கான், இப்போ அவங்க மச்சனுக்கே கல்யாணம் பண்ணதுனால என்னை எப்படியாவது அழிக்கணும்னு திட்டம் போட்டுட்ருக்கான், அந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சொல்லி இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி தன்னோட மொபைல் எடுத்து காமிக்கிறாங்க. இங்கே பாரு அபி, உன்னை நான் வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன், நீ போகலைன்னா அப்லோட் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டினது பூரா கேட்டுறாங்களா. உடனே போலீஸ் ஆமாம் இந்த அளவுக்கு பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா அட்ரஸை கொடுன்னு சொன்னோன்னே அட்ரஸ் வாங்கிட்டு நேராக போகிறாங்க. முரளி அரெஸ்ட் பண்ணுறாங்க. எல்லாரும் கையோ முயன்னு துடிக்கிறாங்க, கத்துறாங்க, என்னாச்சு எதுக்கு அப்படிங்கிற. ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கங்கம்மா எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அள்ளிக்கிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்த கையோட இங்கே அபி இங்கே இருக்காங்களா, முரளியும் பார்க்குறாங்களா. அப்படியாடா பாவி எல்லாத்தையும் பண்ணிட்டியாடா அப்படின்னு நீ தான் எல்லாத்துக்கும் காரணமா அப்படிங்கிற முரளி பார்க்குறாங்க. அபி என்ன அபி இங்கே இருக்கீங்க அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்க, அரஞ்சனா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ஒரு அறை கொடுக்குறாங்க முரளிக்கு. எல்லாத்தையும் பண்ணிட்டு என்னடா ரொம்ப பண்ணிட்டியா அப்படிங்கிற. சார் நான் என்ன சார் பண்ணேன் அப்படிங்கிற. டே நீ தான் எல்லாம் பண்ணேன்னு தெரியும்டா அப்படிங்கிற எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீ தான் இதெல்லாம் பண்ணி அந்த பொண்ணை விரட்டுறதுக்கு நீ பண்ணியிருக்கிற. சார் சார் நான் அப்படிலாம் பண்ணல சார், யாரோ பண்ணியிருக்காங்க, எனக்கு இதை பற்றி எந்த சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற. கரெக்டாக முரளிக்கு பார்க்குறாங்க. முரளி ஃபோனை டபார்னு பிடுங்கிடுறாங்க. பிடுங்கிட்டு பார்க்குறாங்களா, இதெல்லாம் பார்க்குறாங்க. உன்னோட டயல் லிஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுனா பார்த்துட்டே இருக்காங்க அந்த இன்ஸ்பெக்டர். எங்கே இது என்னது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நம்பராக பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க யாரும் எனக்கு பண்ணலை அப்படிங்கல. கரெக்டாக முரளி ஃபோன் அடிக்கிற முரளிக்கு அவன் அடிக்கிறான். சார் என்ன சார் ஆச்சு, உங்கள் அபி வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்களா, நீங்கள் சொன்னது நடந்துருச்சா, நீங்கள் நினைக்கிறது உங்கள் ஆசை பிரகாரம் அபி கழுத்தில் தாலியை கட்டி நல்லபடியாக வாழுங்க சார், ஏன்னா நான் அந்த அளவுக்கு அந்த அபியை நான் மிரட்டிட்டேன், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படி இப்படின்னு உண்மையை பூரா உளறிடுறான். முரளி அப்படியே திரு திருன்னு முழிக்க பார்த்தா இன்ஸ்பெக்டர் சும்மா வெளுறு ஓட்டிடுறாரு முரளியை. அடி நொங்கி எடுத்துறாங்க. ஏண்டா எங்ககிட்டே நீங்கள் வந்து பேசுவீங்களா, சட்டம் பேசுவியா, எவ்வளோ பெரிய யோக்கிய மாதிரி பேசுனேன், அப்படியே அபி அந்த அம்மா வெளியில் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அது வெளியே வந்த கையோட அப்படியே முரளியை பிடிச்சி நீ போடா உள்ளுக்குள்ள அப்படிங்கிறாங்களா. ரெண்டு பேரும் அப்படியே கிராஸ் ஆகி அப்படியே அப்படியே டடனன் டடனன்னு பார்த்துக்கிறாங்க. அப்படியே அட பாவி உன்னை உள்ளே வச்சுட்டேல்ல அபி, ஏண்டி இப்படி பண்ண, உன்னை என் உள்ளத்துக்குள்ள வச்சு கொண்டாடினே என்னை இப்படி உள்ளார வச்சுட்டியேடி அப்படின்னு சொல்லி இவர் இங்கிட்டு முழங்கிட்டு போக, நான் யாரு அபியா கொக்கா, உன்னை எப்படிடா உள்ளார வச்சேன் பாரு அப்படின்னு சொல்லி அபி இங்கிட்டு நினைக்க, இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாரும் அலறி அடிச்சு ஓடி வர்றாங்க. ராகவும் அப்படியே வந்துடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. என்னாச்சு அபி என்னாச்சு அப்படிங்கிற நடந்ததை பூரா சொல்கிறாங்க. எல்லாம் ஒன்று விடாம சொன்னோன்னே அட பாவி மனுஷா இப்படி பண்ணிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாட்டி என்ன பண்ணுறாங்க, முரளியை போய் அடிக்கிறாங்க. இல்லை பாட்டி அது வந்து பாட்டி அப்படிங்கிற அஞ்சலிக்கு அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு விழுகிறாங்க. சே இப்படியாடா நீ பண்ணுவ, உன் மேலே நான் உசுரா இருந்தேனே, அபியை போய் இப்படி டார்ச்சர் பண்ணிருக்கியே, அபி என்னம்மா நடந்துச்சு இப்படிலாம் நடந்திருக்கே அப்படிங்கிற. ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. ஏமா நீ என்கிட்ட இது எந்த உண்மையும் சொல்லலை, நான் எப்படிக்கா சொல்லி உங்கள் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான் என் எனக்காகவும் என் குடும்பத்து என் குழந்தைக்காகவும் எவ்வளோ நீ பார்த்து பார்த்து செஞ்சிருக்க, உன்னை போய் இவன் பாவி பைய படுத்தி எடுத்திருக்கானே அப்படிங்கிற சுந்தரி எப்படி திரு திருன்னு முழிக்குது. ஐயோ மாட்டிக்கிட்டானே, நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கண்ணை காமிக்குது. டேய் எதுவும் என்ன சொல்லிடாதடா, உன்னை நான் எப்படியும் பெயில் எடுத்துறேன், கொஞ்சமாவது நடிடா உன் பொண்டாட்டிக்கிட்ட அப்படிங்கிற. அஞ்சலிமா அஞ்சலிமா நான் அப்படிலாம் எதுவும் பண்ணலாமா, அடைச்சி வாயை மூடு, அதான் எல்லாத்தையும் ஆதாரத்தோட புட்டு புட்டு வச்சுட்டாங்களே இன்ஸ்பெக்டர் எல்லாம் சொல்லிட்டாரு, நீ இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு காரி துப்பிட்டு வர்றாங்க அஞ்சலி. அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்க ஒன்றும் பண்ண முடியாமல் தவிக்கிறான் முரளியும் சுந்தரியும். இங்கே ராகவ் அபி வந்து அப்படியே அழுகுறாங்க கட்டி பிடிச்சிட்டு. அபி நீ ஏன் அழுகுற, நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லை ராகவ் அவன் என்னென்ன படுத்தி எடுத்தான் தெரியுமா, என்னை வீட்டு விட்டு போக சொன்னான், என்னென்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அப்படியே பாட்டி அஞ்சலி ராகவ் மூணு பேரும் அபியை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சார் இவனை நீங்கள் என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம் அப்படின்றாங்க. அபி அப்படியே சந்தோஷத்தில் அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. தண்ணி கண்ணீர் தண்ணி தார தாரையாக போகுது. அழுகாத அபி, நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற. எப்படிங்க உங்களுக்கு உடம்பு முடியாமல் இருந்துச்சு, நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு அழுகுறாங்க. நல்லா வச்சு செஞ்சாச்சுல விடு, நீ தைரியமாக இவ்வளோ பண்ணியிருக்க, அதுவே எனக்கு சந்தோஷம் தான், இந்த இது என்னடா பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ராகவ் தெளிவாகிறாரு. அப்போ இவனை பிடிக்கவே இல்லை அபிக்கு, பிடிச்சிருந்தா அந்த மாதிரிலாம் உள்ளுக்க போட்டிருப்பாளா அப்படின்னு அப்பாடான்னு முழுசாக இப்போதாங்க மனசு மாறுது. இந்த மாதிரி உள்ளார வைக்கிற அளவுக்கு இருக்கானா அவனை சுத்தமாக பிடிக்கலன்னு அப்படின்னு ரொம்ப நம்புறாரு. பார்த்தா இங்கே அபி ரொம்ப சந்தோஷப்பட்டு ராகவ் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்படி தான் போகலாம், இப்படி போனால் சூப்பராக இருக்கா கதை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.